என்னை பொறுத்த வரைக்கும் கமெண்ட் ஏதோ தான் பிடிக்கும். ஒண்ணுமே இல்லாம சும்மா வெத்தா போறத விட கமெண்ட் ஏட்டு போற பாரு, நீ கிரேட்டு தான். நிறைய பேர் பார்த்தும் பார்க்காத கம்முன்னு போயினுங்கிறான். ஏதோ உணர்ச்சி கொட்டு போன பாரு. எனக்கு தேவை உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான். கொஞ்சம் பேசலாம் வான்ற நான். நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் வா. யாரோ தனிப்பட்ட ஒரு ஆள் நம்ம இங்க பேச முடியல. நீ யாரோ விசேஷமான ஒரு மண்டையில வச்சுங்கிறல்ல, அவரை தனியா பேசிடலான்ற நான். வீடியோ இல்லாம தனியா தனியாவே பேசிடுவோம். எவ்வளவு கறி சாப்பிட்டுக்கிறாரு, எவ்வளவு சாப்பிட்டவர் வந்து சாப்பிட வேணாரு, அது என்ன, அது தயவு, அது அது எங்கிருந்து வருது அந்த தயவு நம்ம பார்த்துடலாம். ஏன் நெல்லு மேல வரல தயவு? இல்ல பசியத்தா உனக்கு தயவு எங்கிருந்து வருதுன்னு நான் பாக்குறேன். ஒரு வாட்டி நாலு வாட்டி திட்டி பாக்குறேன், உனக்கு எப்படி தயவு வருதுன்னு பார்க்கலாம். தயவு அப்ப காட்டு, கொஞ்சம் தயவு தாச்சு எப்ப காட்டு, கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ரெண்டு வார்த்தை. ஒருத்தர் அப்படித்தான் நான் நானும் மஞ்சிட்டேன் அமைதியாயிட்டேன் அப்படின்னு வந்து உட்காந்து செம்ம திட்டு தின்னு கால ரத்தம் வந்துருச்சு அவருக்கு. எல்லாம் பொய் பேசாத. மனிதன்னாவே உணர்ச்சியோட இருப்பான். உணர்ச்சியோட இருந்தா தான் மனுஷன். மனுஷன்னா யாரு? அந்த பாபா ஜலசுரை ஒன்று சொன்னாரு, ஜெயந்தன் ஒரு ஏத்தலர் சொல்லியிருந்தார், மகா உன்னதமான சல்லிப்பாயனா அவன் மனுஷன்றவன். ரொம்ப உன்னதமானவன் உங்ககிட்ட தான், அசிங்கம் யாருக்கிட்ட தான்? உங்ககிட்ட தான்.